Hi hello guys, this is ditto dailyvlog உங்களை அன்புடன் வரவேற்கிறது. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பாருங்கள். நம்ம ஃபேமிலியில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நேற்றைக்கு சாயங்காலம் நான் எடுத்த vlog தான் இது. நான் என்னெல்லாம் பண்ணினேன், என் பிள்ளைக்கு நான் என்னெல்லாம் ஹெல்த் ஆட்டு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் காணிச்சிருப்பேன். பட் இன்னைக்கு வந்து அதை பற்றி நம்ம பேச போகிறது இல்லைங்க. பட் இன்னைக்கு மெயினாக நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா, ஆஃப்டர் மேரேஜ் இல்லைன்னா 2 இல்லைன்னா 3 குழந்தைங்க டெலிவரி ஆனதுக்கப்புறம் நம்ம ரொட்டீன் லைஃப்பில் வந்திருப்போம்ல, அதில் நம்மளோட உடல்நிலையை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காம வேலையை காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் மாங்கு மாங்குன்னு வேலையை செஞ்சுருப்போம்ல, அந்த பெண்களுக்கான தான் இந்த வீடியோ. என்னன்னா, இந்த மாதிரி உங்கள் உடம்பை கவனிக்காம வேலை செய்யறதுனால என்ன விளைவு வரும், எப்படி செய்யாமல் இருக்கலாம் அப்படின்னு இந்த வீடியோவில் ஃபுல்லாக பேசியிருக்கேன். பொதுவாக நம்ம டெலிவரிக்கு அப்புறம் நம்ம உடம்புல முக்கால்வாசி சத்து போயிருக்கும். பழைய மாதிரி நம்ம 20 வயசு மாதிரி இருந்த மாதிரி 30 இல்லைன்னா 40 வயசு இருக்கேன்ல, 20 வயசுல இருந்த மாதிரி இருக்க மாட்டோம். நம்ம என்ன நினைச்சிருப்போம், கொஞ்சம் இருக்கிற கொஞ்சம் நெஞ்சைய இருக்கிற எனர்ஜியை வச்சு 20 வயசுல நம்ம என்ன வேலை செஞ்சிருப்போமோ அந்த வேலையை தான் நம்ம செய்யணும்னு எதிர்பார்ப்போம். அதோட விளைவு என்னன்னா நம்ம ஹெல்த் தான் பாதிக்கும். நமக்கு அது இப்போ தெரியாது. ஏன்னா இப்போ வந்து இருக்க ரியாக்ஷன் கொஞ்சமாக தான் தெரியும். பட் இது 40 வயசு தாண்டிட்டேன்னா ஏன்டா இந்த தப்பு பண்ணிப்போம்னு யோசிப்போம். அந்த தப்பு பண்ணாமல் இருக்கக்கூடாதுன்னு அட்வான்ஸாக நான் இப்போ சொல்கிறேன். காமனாக நம்ம இந்த வேலையை இழுத்து போட்டு செய்கிற 2 கேட்டகரியை பிடிக்கலாம். வேற வழியே இல்லை, நம்ம ஃபேமிலி பெரிய ஃபேமிலி, 2 குழந்தைங்க, ஹஸ்பண்டு, மாமனார் மாமியார் எல்லாரையும் நாத்தனார் எல்லாரையும் பார்க்கணும், எடுத்து விட்டு வேலை வாங்கப்படுவாங்க. இன்னொரு கேட்டகரி என்னன்னா, நாமளாவே வேலையை இழுத்து போட்டு செய்யறது. நம்முடைய வேலை இதுதான், நமக்கு இது வேற இதே கிடையாதுன்னு நினச்சிட்டு மைண்டை ஒரு ப்ரோக்ராம் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு வேலை வேலை வேலை, நான் இதை செய்யணும் அதை செய்யணும், பிள்ளைங்களை அப்புறம் பார்த்துக்கலாம், சாப்பாடு அப்புறம் பார்த்துக்கலாம், ஏன் உடம்பு அப்புறம் பார்த்துக்கலாம், இந்த வேலையை ஃபர்ஸ்ட் முடிச்சுக்கலாம் அப்படின்னு ஓடிக்கிட்டு இருக்காங்க. பட் இந்த 2 கேட்டகரி வேலை செய்யறவங்களுக்கே விளைவு என்னன்னா ஹெல்த் இஷ்யூஸ் கண்டிப்பாக வரதான் செய்யும். அது என்னமோ பாதிப்பு என்னமோ நமக்கு தான். நமக்கு 30 வயசு தான் இருக்கும், சிவியரியா பேக் பெயின் இருந்திருக்கும், கொஞ்சம் கூட நடந்தாலும் மூச்சு வாங்குற மாதிரி இருந்திருக்கும். மெயினாக தரையில் உட்காந்துட்டு எழுந்துரா முட்டு வேதனை வந்துடும், குனிஞ்சு நிமித்தா தலை சுத்தும். இதெல்லாம் நம்ம அட்டண்டன்ஸ் போடலாம், இது ரீல் வந்துச்சா அது வந்துச்சா அப்படின்னு. நைட்டு வேலை வந்து எப்படா படுப்போம் அப்படின்னு நமக்கு தோணும். அப்படி நம்ம ஒரு டயர்டு வச்சு இந்த தைலத்தை வச்சுட்டு தடவிட்டு நம்ம அந்த தைலத்தை பக்கத்துலேயே வச்சுட்டு காலையில எழுந்திரிச்சா அந்த வேலையை செய்யாமல் இருந்திருப்போமா, திருப்பி ரொட்டீன் அதையே செய்வோம். டெய்லி நைட் இந்த பெயின் வரும், ஒரு தைலமும் ஒரு டேப்லெட்டும் போட்டுக்கிட்டு அப்படியே போயிட்டுருப்போம். இதனால நமக்கு என்ன கிடைக்க போகுது? நமக்கு என்ன அவார்டை கொடுக்க போறாங்க, நமக்கு என்ன சிலையை வைக்க போறாங்க, இந்த வேலையை இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருப்பாங்க அப்படின்னு. அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நமக்கு ஆயுசுல ஒரு 10 வயசு குறையும், நம்ம உடம்பு பாதிக்கும். சரி, இப்போ என் ஆரோக்கியத்தை பார்க்கணும், வீட்டு வேலையை செய்யாம இருக்கட்டுமா, என் வீட்டில் உள்ளவங்க எப்படி சோறு சாப்பிடுவாங்க, எப்படி வீடு சுத்தமா இருக்கும் அப்படின்னு கேட்குறீங்களா?
வேலையெல்லாம் செய்யுங்க, இழுத்து போட்டு செய்யாதீங்க. அதே சமயம் உங்களுடைய ஆரோக்கியத்துக்கும் ப்ரையாரிட்டி கொடுங்க. அதுக்கு அது ஃபர்ஸ்ட் வச்சுட்டு வேலையை அடுத்ததாக செய்யுங்க. இப்போ பொதுவாக பெண்களை பொறுத்த வரைக்கும் காலையில் குடிக்கிற டீ பிஸ்கட்டை நல்லா பீஸ்ஃபுல்லாக அமைதியாக குடிக்கணும்னு நினைப்போம். ஆனால் காலையில் எழுந்திரிச்சு பிள்ளைங்களை அனுப்புறது, சமையல் அப்படின்னு நம்ம இருக்கும்போது டீயை குடிக்க முடியாது. எந்திரிச்ச மாரி ஓடி ஓடி எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுவங்களை அனுப்பி விட்டுட்டு 9 இல்லைன்னா 10 மணிக்கு ஃப்ரீயாக இருந்து டீயோ காஃபியோ போட்டு குடிக்கலாம்னு நினைப்போம். பட் எதுக்கு நைட்லன்ட்டு தூங்கிட்டு காலையில் எனர்ஜி இருக்காது. அந்த வேலையை செய்கிறதுக்கு எனர்ஜி உருவாக்கிட்டு அதுக்கப்புறம் வேலையை செய்யலாமே. வெறும் வயிற்றோடு கிறக்கத்தோட எல்லா வேலையும் செஞ்சுட்டு அப்புறம் டீ குடிச்சது 10 நிமிஷம் முன்னாடியே ஒதுக்குங்க, பரவாயில்ல. வீட்டில் இருக்கவங்க என்ன சொன்னாலும் ஒதுக்கிட்டு, என்ன வேலை இருக்குது வீட்டில் இருந்து நீ ஹாயாக இருந்து டீ குடிச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லுவாங்க, கண்டுக்கிடாதீங்க. டீ குடிச்சிட்டு இருந்து சமையல் செஞ்சு குடிச்சா என்ன அப்படி எதையும் கண்டுக்காதீங்க. உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கா அதை மட்டும் குடிச்சிட்டு பிஸ்கட்டோ ஏதோ ஒன்று சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மாங்கு மாங்குன்னு வேலையை பாருங்க. அப்போ உங்களுக்கு எனர்ஜி இருக்கும். எல்லாத்தையும் 9, 10 மணிக்கு டீயும் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் மிச்ச வேலையும் பார்த்துட்டு பிரேக்ஃபாஸ்ட்டு எப்போ சாப்பிடுவோம், மதியம் ஆகிடும். அதுக்கப்புறம் மதியானம் லஞ்சு சாயங்காலம் ஆகிடும். அதுக்கப்புறம் ஒரு காமெடியில் வர மாதிரி நைட்டு சாப்பிட்டு எப்போ விடுறதும் காலையில் கோழி கூறது ஒன்றா இருக்கும் பாருங்களேன். அந்த மாதிரி தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம் நம்ம லைஃப்பில். ஆனால் பாருங்கள், நம்ம பிள்ளைங்களுக்கு கரெக்ட் டைமில் ஊட்டி விட்டுருப்போம். நம்ம கரெக்ட் டைமுக்கு ஹஸ்பண்டுக்கு கரெக்ட் டைமுக்கு கொடுப்போம், பெரியவங்களும் கரெக்ட் டைமுக்கு. ஆனால் நம்ம மட்டும் தான் கரெக்ட் டைமில் எடுக்க மாட்டோம். ஏன்னா வேலை செய்கிறது நம்ம, பட் நம்ம அதை அனுபவிக்க மாட்டோம். ஒரு தோசையை ஊற்றமே எல்லாத்துக்கும் ஊற்றி கொடுத்துட்டு நமக்கு ஊற்றுறதுக்கு சிரமப்பட்ட போ அவ்வளோ வேலையை செஞ்சுருப்போம். நமக்கு 2 தோசையை நின்று ஊற்ற கஷ்டமாக இருக்கும். மற்றவங்களுக்கு டீயை குடிச்சிட்டு அந்த பிரேக்ஃபாஸ்ட்டையும் ஸ்கிப் பண்ணுவோம். இப்போ நமக்கு கொஞ்சம் நெஞ்சம் எனர்ஜியும் ஒட்டிகிட்டு இருக்கா அந்த விளைவு தெரியாமல் நம்ம செஞ்சிட்ருக்கோம். பட் நம்ம எது என்ன யோசிக்கிறோன்னா, இப்போ இருக்கிற எனர்ஜியை லாஸ் பண்ணிக்கிட்டோம்னா ஒரு 40 வயசுக்கு அப்புறம் என்ன செய்வோம்? நம்மளுடைய தேவையை நம்ம கூட செய்யாமல் நம்ம பாடி வீக் ஆகிடும். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் தூக்கம். சரி, இவ்வளோ வேலையெல்லாம் செய்கிறோம், அட்லீஸ்ட் தூங்கியாவது அந்த உடம்புக்கு ரெஸ்ட் கொடுக்குறோமா? கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா நைட்டு கிச்சனில் காலையில் எழுந்திரிச்சு வேலை சிரமமாயிடக்கூடாது. நைட்டு பூரா உருட்டிட்டு படுக்கிறது 11, 12 மணி ஆகிடும். சரி, அதுக்கப்புறம் என்ன செய்வோம்? நம்மளுடைய ஃப்ரீ டைமு அதுதான் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிக்குவோம். மோஸ்ட்லி எல்லா பெண்களுக்கும் இதுதான். நானும் தான் அப்படி தான். காலையிலேருந்து ஒரு சைட்லேருந்து வேலையோ மீ டைமோ ஒன்றும் அனுபவிக்கிற நேரம் இருக்காது. அப்புறம் நைட் டைமு எல்லாரும் தூங்குனதுக்கப்புறம் யாருடையும் நமக்கு தேவைப்படாது, யாருமே கூப்பிட மாட்டாங்க அப்படின்னு ஃப்ரீ டைம் அதுதான்னா நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். குறைஞ்சது 1 மணி நேரம்னு ரீல்ஸ் பார்த்துட்ருப்போம். ஓகே, அது ஒரு சந்தோஷத்தை உருவாக்கும் தான், எனக்கு புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் இந்த மாதிரி லேட் நைட்டில் செல்ஃபோன் பார்க்குறதான்னு நமக்கான ஸ்பெண்ட் பண்ணாமல் நம்ம சாட்டர்டே நைட்டு அந்த மாதிரி ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம் இல்லையா? 1 மணி நேரத்துக்கு வேலையை முன்னாடி முடிச்சுக்க ட்ரை பண்ணுங்கள். இல்லைன்னா அந்த வேலையை ட்ரை பண்ணிவிட்டு 1 மணி நேரம் தூங்க வச்சுட்டு, குழந்தைகளெல்லாம் தூங்க வச்சுட்டு அப்போ பாருங்க. ஆனால் தூக்கத்தை மட்டும் எதுக்கு வேண்டி அவாய்ட் பண்ணாதீங்க. அப்படியே ஒரு நாள் உங்களுக்கு தூங்க லேட் ஆயிடுச்சுன்னா அடுத்த நாள் மத்தியானம் 1 மணி நேரம் மத்தியானம் தூங்கிடுங்க. அந்த தூக்கத்தை ஈக்குவல் பண்ணுங்க. ஏன்னா நம்ம உடம்புக்கு தூக்கம் நிச்சயமா தேவைப்படும். அந்த குறைந்தபட்சம் 8 மணி நேரம் தூக்கமாவது உடம்புக்கு கொடுங்க.
நம்ம உடம்ப நம்ம தான் பார்க்கணுங்க. சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும்.
அப்பதான் உடம்பு ஆரோக்கியமா இருக்கும். நம்ம உடம்புக்கு நம்ம ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னா நினைச்சோன்னா வேலையை இழுத்து போட்டு செய்யாதீங்க.
நம்ம நல்லபடியாக இருந்தால் நிறைய நாளுக்கு செய்யணும்னு நினச்சோன்னா இப்போ இருந்து அளவாக செய்யுங்க. இப்போ இருந்து ஃபுல்லாக எனர்ஜி பிள்ளைங்களுக்கு பிள்ளைங்களுக்குன்னு 40 வயசு ஆனதுக்கப்புறம் அந்த பிள்ளைங்களுக்கு யார் செய்வா?
கரெக்டான டைமுக்கு சாப்பிடுங்க. நல்ல சத்தானது சாப்பிடுங்க. அதே மாதிரி கரெக்டான டைமுக்கு தூங்குங்க.
உங்கள் உடம்பு வீக் ஆகிடும். நீங்கள் என்ன செய்ய முடியும்?
நம்ம வீட்டில் உள்ளவங்களோ சொந்தக்காரங்களோ என்ன வேணாலும் பேசிட்டு போகட்டும், அதை பற்றி கவலையே படாதீங்க.
வீக் ஆகிடும். ஸோ இப்போவே இருந்து ஈக்குவலாக இருந்து பேலன்ஸ்டாக கொண்டு போங்க. நம்ம
நம்மளை சுற்றி இருக்கவங்க 1000 விமர்சனம் தருவாங்க, அதை பற்றி கண்டுக்கிடக்கூடாது. இப்போ நீங்கள் குழந்தைய சாப்பாடு ஊட்டுறது, குழந்தைகளுக்கு ஊட்டுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு பசிச்சுன்னு இல்லை நீங்கள் டயர்டாக இருப்பேன்னு நீங்கள் ஃபஸ்ட்டு வயிறு நிறைய சாப்பிட்டுக்கோங்க. இல்லைப்பா என்னோட தாய் பாசத்தை விடாது, என் குழந்தைகளுக்கு ஊட்டிட்டு தான் நான் சாப்பிடுவேன்னா, பட் பாதிக்க போகிறது உங்கள் குழந்தை தான். எப்படின்னு கேளுங்க. உங்களுக்கு டயர்டாக இருக்கும், நீங்கள் பசி கறக்கத்தில் இருப்பீங்க. அப்போ உங்களால் ஃபுல்லாக கான்சன்ட்ரேஷன் பண்ணி பிள்ளைங்களுக்கு கொடுக்க முடியுமா? சின்ன குழந்தைகளுக்கு அதை காட்டி இதை காட்டி ஊட்டணும். அப்போ உங்களால் ஊட்டவே முடியாது. உங்கள் கான்சன்ட்ரேஷன் ஊட்டுறதுலேயே இருக்காது. ஒரு டயர்டாகவே ஊட்ட முடியும். அப்போ அந்த குழந்தைகளுக்கு நிம்மதியை ஊட்ட முடியாது. ஃபர்ஸ்ட் நீங்கள் வயிறு நிறைய சாப்பிடுங்க, தப்பு இல்லை. டைமுக்கு சாப்பிடுங்க. 1 மணிக்கு சாப்பிட்டுட்டு குழந்தைக்கு 3 மணிக்கு ஊட்ட போகிறது கிடையாது. நீங்கள் சாப்பிட்டுட்டு தெம்பா குழந்தைகளுக்கு 2 வாய் சேர்த்து ஊட்ட முடியும் உங்களால். இதே மாதிரிதாங்க எல்லா வேலையுமே. நம்ம உடம்பு ஒரு பேட்டரி மாதிரி நினச்சிக்கோங்க. இருக்கிற கொஞ்சம் நெஞ்ச எனர்ஜியை யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோன்னா டக்குன்னு ஒரு நாள் சுவிட்ச் ஆஃப் ஆகிடும். அப்பப்போ சார்ஜ் பண்ணிகிட்டே இருங்க. கரெக்டான டைமுக்கு ஹெல்த்தியான சாப்பாடு, கரெக்டான டைமுக்கு நல்ல ஆரோக்கியமான தூக்கம், இதுதான் நம்ம பாடிக்கான சார்ஜ். இந்த பழக்கத்துக்கு நம்ம ரொட்டீனுக்கு கொண்டு வந்துட்டோம்னா நம்ம பாடி நல்லா எனர்ஜியாக இருக்கும். நம்ம வேலை செய்கிறோம் ஆசைப்படுவோம்ல, அந்த வேலையும் நல்லா திருப்தியாக செய்ய முடியும். இது நமக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக தெரியாது. நம்மக்கிட்ட எனர்ஜி கம்மியாக இருக்கும்போது அந்த வேலையை நமக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக மாறும், டிப்ரெஷனாக மாறும் எல்லாமே. பட் நம்ம பாடி எனர்ஜியாக 100% பேட்டரியோட இருக்கும்போது நம்ம வேலையை இன்ட்ரெஸ்டாக செய்வோம். ஓகேங்க, இப்போ நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு துமுளி எடுத்துக்கலாம். என்னன்னா நம்ம கரெக்ட் டைமுக்கு சாப்பிடணும், சத்தானது சாப்பிடணும், கரெக்ட் டைமுக்கு தூங்கிக்கணும், தேவையில்லாதது இழுத்து போட்டு செய்யக்கூடாது. நம்மளோட உடம்பு ஆரோக்கியத்துக்கு அப்புறம் தான் பிள்ளைங்க, புருஷன், வீடு, வாசல் எல்லாமே. ஏன்னா நம்ம 100% நல்லா இருந்தால் தான் அவங்க 100% நல்லா பார்க்க முடியும். சரிங்க. அப்புறம் முக்கியமான விஷயம், இந்த உடம்பு வேலையெல்லாம் செஞ்சுட்டு உடம்பை கவனிக்காமல் இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸுக்கு நம்ம வீடியோவை அனுப்பி பாருங்கன்னு சொல்லி கொடுங்க. அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாகவே இருக்கட்டுமே. இந்த சாப்பாடு ரெடியாச்சு. என்னை என் குட்டி பையனுக்கு நானும் சாப்பிட்டுட்டு வரோம். நாளைக்கு பார்க்கலாம்.